ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான snacks recepie தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ஸ்கூல் விட்டு வர்ற உங்கள் பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டேஸ்ட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸுக்கு முதல்ல ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட காரத்துக்கு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் சீரகம் பொரிய விட்டுருக்கேன். அது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரையும் வதங்கட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்த உடனேயுமே நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டஃபிங்கை நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. அது ஒரு பக்கம் ஆறட்டும். இன்னொரு பவுலில் கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து அதை தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அதே ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேங்க, நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக. இதையுமே நம்ம இப்போ தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவில் தான் இருக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக மைதா மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. இப்போது ஒரு நான்ஸ்டிக் பேனை நல்லா சூடு பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் அதை நம்ம வடித்து எடுத்துடலாங்க. இதை ரெண்டு பக்கம் திருப்பி போட தேவையில்லை. நம்ம சமோசா சீட் மாதிரி இதை செஞ்சு வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு மாவுலேயுமே கொஞ்சமாக வரமாவு தூவி விட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அதிலேருந்து ஒரு ஷீட் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டஃபிங்கோட நீங்கள் விருப்பப்பட்டால் உருளைக்கிழங்கு, கேரட்னு நீங்கள் ஏதாவது வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி வச்சுக்கலாம். கடைசியாக பேஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம கலந்து வச்சுருக்கிற மைதா மாவு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உங்கள் விருப்பப்படி நீங்கள் ரோல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற எல்லா ஷீட்டையும் செஞ்சு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டஃபிங் வச்சு எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் விட்டு பொரித்து எடுக்க போகிறோங்க. அவ்வளோதான், சூடான சுவையான snacks வீட்டில் பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணியாச்சு. இந்த மாதிரி snacks வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். கடைகளில் வாங்கி சாப்பிட்ணுங்கிறத விரும்பவே மாட்டாங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம snacks இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நீங்கள் சாஸோடையே தொட்டு சாப்பிட கொடுக்கலாம். இது பார்க்குறதுக்கு நல்லா வெளியே கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.